ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல நம்முடைய சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். ஒரு பிரார்த்தனை நாம் தொடர்ச்சியாக காலை பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இதோ இந்த நிமிடம் வரை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு வருகிறோம். இந்த பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், கே அன்பழகன் உமா, இரும்புலியூர், சென்னை 59 இங்கிருந்து எழுதியிருக்கிறார். துலாம் ராசி, கன்னி, சித்திரை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பிரார்த்தனையுடைய தாத்பரியம் என்னவென்று சொன்னால், நட்பு, இவர்களிடத்திலே நல்ல நட்பு என்பது ஒன்று இருந்திருக்கிறது. இந்த நட்பு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அந்த குடும்பத்திலே. இவருடைய குடும்பத்திலும் சரி, அவருடைய குடும்பத்திலும் சரி, இரண்டு பேருடைய குடும்பத்திலும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்பொழுது திடீரென்று இவர் இந்த அன்பர்கள் பிரிந்து விட்டார்கள். இதற்காக பிரார்த்தனை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் நாங்கள் இணைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக இந்த பிரார்த்தனை. அன்பு சாய் சொந்தங்களே, நண்பர்கள் ஏமாற்றம் என்பது, நண்பர்களிடத்திலே வருகின்ற ஏமாற்றம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே ஏற்படக்கூடிய உணர்ச்சி மிக்க ஒரு அனுபவம் ஆகும். இது ஏன் நிகழ்கிறது, அதை எப்படி சமாளிக்கலாம் மற்றும் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிந்தால் அந்த ஏமாற்றத்தை வாழ்க்கையினுடைய ஒரு பாடமாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படித்தான் இந்த பிரார்த்தனை இருக்கிறது. ஏன் நண்பர்கள் ஏமாற்றம் வருகிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவசரமான முடிவுகள். சில நேரங்களிலே நண்பர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக செயல்படலாம். அதுவும் சில நேரங்களில் இருக்கிறது. தவறான எதிர்பார்ப்புகள். நம்மால் வேறொரு இடத்திலே மிக அதிகம் எதிர்பார்ப்பது கூட ஏமாற்றத்திற்கு அது வழிவகுக்கலாம். சூழ்நிலையினுடைய காரணங்கள். பல நேரங்களிலே நண்பர்களுடைய முடிவுகள் அவர்கள் சந்திக்கின்ற சூழ்நிலைகளால் அதனுடைய கட்டாயமாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. பிறகு தவறான நண்பர்களுடைய தேர்வு. சில நேரங்களிலே நாம் நண்பர்களுடைய உண்மையான தன்மையை புரிந்து கொள்ளாமல் அவர்களை நாம் நம்பி விடுகிறோம், தேர்ந்தெடுத்து விடுகிறோம். அதனாலும் சில நேரங்களிலே ஏமாற்றம் இருக்கிறது. இந்த ஏமாற்றத்தை நாம் எப்படி சமாளிக்கலாம், அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுகின்ற பொழுது தெளிவாக பேச வேண்டும். நண்பர் ஏன் அந்த செயலை செய்தார் என்பதை நேர்மையாக கேட்க வேண்டும் அவரிடத்திலே. இரண்டாவதாக மன்னிக்க வேண்டும். நாம் மன்னிக்க வேண்டும். சில நேரங்களிலே மன்னிப்பு என்பது நம்முடைய மனதிற்கே அமைதியை தரக்கூடிய ஒரு விஷயம் மன்னிப்பு.
தனி ஒருவனாக நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிகமான நம்பிக்கையை ஒரே மனிதனிடத்திலே வைக்காமல் உன்னுடைய மன வலிமையை வளர்த்து கொள்ள வேண்டும். சிறந்தவர்களை தேர்வு செய்ய வேண்டும். உங்களுடைய நண்பர்களுடைய தன்மைகளை கவனித்து அவர்களோடு உறவை உருவாக்கி கொள்ள வேண்டும். உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். அந்த தேர்ந்தெடுப்பிலே சில சண்டைகள் தற்காலிகமானவை. நேரம் கடந்து போனால் பிரச்சனைகள் குணமாகிவிடும். காலம் பதில் சொல்லும். இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம்? வாழ்க்கையிலே இதுல ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. உண்மையான உறவுகள் பல சோதனைகளை தாண்டி வலிமையாக நிற்கிறது. ஒவ்வொரு அனுபவமும் உங்களை மனதளவிலே மிகவும் மேலும் உறுதியானவராக மாற்றக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது. நண்பர்கள் ஏமாற்றம் ஒரு தற்காலிக அனுபவம் மட்டுமே என்பதை உணர வேண்டும். அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் முக்கியமே தவிர, நீங்கள் இதை சமாளிக்க மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு அதை கொண்டு வைத்துக்கொண்டு முன்னேற வேண்டும். அப்படி முன்னேறினால் இந்த நண்பர்களுடைய பிரிவினை உங்களை ஒன்றும் செய்யாது. மீண்டும் இணைவீர்கள், கண்டிப்பாக இணைவீர்கள். இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். பிரார்த்தனை கைகூடும். இப்படியாக உங்களில் கூட அநேகம் பேர் இருக்கலாம். இப்படியாக நிறைய அநேக பிரார்த்தனைகள் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களில் கூட நம்மில் கூட இப்படி அநேக நண்பர்கள் பிரிவை சந்தித்திருக்கிறோம். கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம். நாமும் கூட சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.